லோக்சபா தேர்தலில் பல தொகுதிகளில் கான்ட்ராக்டர்களை களம் இறக்க திட்டமிட்டுள்ளதால் முன்னாள் எம்எல்ஏ மற்றும் எம்பிக்களை விருப்ப மனு தாக்கல் செய்ய வேண்டாம் என அதிமுக தலைமை உத்தரவிட்டுள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. அதிமுகவில் பொதுச் செயலாளராக பழனிசாமி பதவியேற்ற பின் அவர் சந்திக்கக்கூடிய உள்ள முதல் லோக்சபா தேர்தல் இது. அதனால் கணிசமான தொகுதிகளில் வெற்றி பெற வேண்டிய நிபந்தனையில் இருக்கிறார் நிர்பந்தனையில் இருக்கிறார். தேர்தலுக்கான பல்வேறு வியூகங்களை வகுப்பதில் தீவிரமாக உள்ளார். அதன் வகையில் கடந்த முறை கூட்டணியில் இருந்து தேமுதிக மற்றும் பாமகவை இழுக்கும் பொறுப்பை நம்பிக்கை உரிய முன்னாள் அமைச்சரிடம் ஒப்படைத்திருக்கிறார். தடபுடலாக அதாவது அதே நேரம் இந்த முறை பல தொகுதிகளில் செல்வாக்கு செல்வாக்குள்ள நபர்கள் தேவைப்படுவதால் பழனிசாமி புதுமையான முறையை கையாள திட்டமிட்டுள்ளதாக கட்சி வட்டாரங்கள் நமக்கு கூறுகிறது. அதற்கு உதாரணம் ஒரு சம்பவத்தை கட்சியினர் கூறுகிறார்கள். சேலம் மாவட்டம் ஓமலூர் சட்டசபை தொகுதி திண்டாமங்க திட்டமங்கலத்தில் கடந்த ஜனவரி மாதம் பழனிசாமி மாட்டு வண்டியில் வலம் வந்து பொங்கல் விழா கொண்டாடினார். அந்த விழாவுக்கு அங்குள்ள பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைத்துறை கான்ட்ராக்டர் பரமசிவம் இருபது லட்சம் ரூபாய்க்கு மேல் செலவு செய்து தடபடலாக நடத்தி காட்டினார். அதனால் பெரும் திருப்தியடைந்த பழனிசாமி அவர்கள் கான்ட்ராக்டர் பரமசிவம் அல்லது அவரது குடும்பத்தைச் சேர்ந்த ஒருவருக்கு சேலம் தொகுதியில் கட்சி சார்பில் ஒரு சீட் வழங்க முடிவு செய்துள்ளதாக கட்சியினர் கூறுகிறார். அதை உறுதி செய்யும் வகையில் சமீபத்தில் கான்ட்ராக்டர் பரமசிவத்துக்கு மாநில அம்மா பேரவை துணை செயலாளர் பதவி வழங்கப்பட்டுள்ளது. ஓமலூர் தொகுதியின் தற்போதைய எம்எல்ஏவான மணியின் நெருங்கிய உறவினர்தான் இந்த கான்ட்ராக்டர் பரமசிவம். சேலம் சேலத்தில் முக்கிய ஓட்டு வங்கியாக உள்ள வன்னியர் சமூகத்தைச் சேர்ந்தவர் என்பதாலும் தேர்தலில் பணத்தை தன்னிச்சையாக தண்ணியாக செலவழிக்க தயங்காதவர் என்பதாலும் இந்த முறை அவருக்குத்தான் சீட்டு என்றனர். கான்ட்ராக்டர் பரமசிவத்தைப் போல தமிழகத்தின் முக்கிய தொகுதிகளில் செல்வாக்குக்கு தயங்காத கான்ட்ராக்டர்களின் பட்டியலும் ஏற்கனவே பழனிசாமி வசம் இருப்பதாக கூறப்படுகிறது. அதன் அடிப்படையில் அதிமுக ஆட்சியின் போது நெடுஞ்சாலைத்துறை, உள்ளாட்சித்துறையில் விசுவாசமாக விசுவாசமாக்க கான்ட்ராக்டர்களாக வேலை செய்த நபர்களை கட்சி தலைமை தேர்வு செய்திருக்கிறது. முக்கிய தொகுதிகளில் குறிப்பாக சேலம், திருப்பூர், கோவை, கரூர் உள்ளிட்ட பதிமூணு லோக்சபா தொகுதிகளில் கான்ட்ராக்டர்களை வேட்பாளர்களாக களம் இறக்கப்பட உள்ளதாகவும் சொல்லுகிறார். மேலும் சீட் தொடர்பான டீலிங்க்கு முடித்துவிட்டதாக கட்சி நிர்வாகிகளும் கூறுகிறார்கள். கான்ட்ராக்டர்களுடான ஒப்பந்தம் முடிந்துவிட்டதால் முன்னாள் எம்எல்ஏக்கள் மற்றும் எம்பிக்கள் விருப்ப மனு வழங்க வேண்டாம் எனவும் கட்சி தலைமை வாய்மொழியாக உத்தரவிட்டுள்ளதாம். ஆனால் அதையும் மீறி இதுவரை ஆயிரத்தி ஐநூறுக்கு மேற்பட்டோர் விருப்ப மனு வழங்கியுள்ளனர். ஆனால் இவர்களில் முன்னாள் எம்எல்ஏக்கள் மற்றும் எம்பிக்கள் பலரும் இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. அதிமுக எதிர்க்கட்சியாக உள்ள நிலையில் பழனிசாமி எதிர்பார்த்த மெகா கூட்டணியும் அமைந்தபாடு இல்லை. இது தவிர தேர்தலில் தமிழகத்தில் நாலு முனை போட்டிக்கு வாய்ப்பு இருக்கிறது.
ஆளுங்கட்சியான திமுக பாஜக ஆட்சியை அகற்ற வேண்டும் என்பதை பிரதான கோஷமாக வைத்து நிறைவே நிறைய பொருள் செலவில் தேர்தலை சந்திக்க தயாராகி வருகிறது. ஆனால் திமுகவுக்கு ஈடு கொடுக்கும் வகையில் தேர்தல் செலவு செய்வதை விட ஒதுக்கி ஒதுங்கியிருப்பதே நல்லது என்ற மனநிலைக்கு அதிமுக முன் அதிமுக முன்னால் வந்துவிட்டனர். இந்த நிலையில் பழனிசாமியின் புதிய வியூகம் பற்றி செய்திகள் வெளியாகி முன்னாள் முன்னாள்களை சந்தோஷப்படுத்த இரு இருப்பதா முன்னாள்களை சந்தோஷப்படுத்த இருப்பதாக கட்சி வட்டாரங்களும் கூறி கூறுகிறது. நன்றி, வணக்கம்.